ஒரு அழகான கிராமத்தில் பசுமையான வயல்கள் நடுவே ஒரு சிறிய குளம் இருந்தது. அந்த குளத்தின் அருகே ஒரு அம்மா வாத்து தனது முட்டைகளை காத்து கொண்டிருந்தாள். சில நாட்களில் முட்டைகள் உடைந்து அழகான வாத்து குட்டிகள் வெளியே வந்தன. ஆனால் கடைசியாக ஒரு பெரிய முட்டை மட்டும் உடையவில்லை. அம்மா வாத்து பொறுமையாக காத்திருந்தாள். சில நாட்கள் கழித்து அந்த முட்டையும் உடைந்து ஒரு வாத்துக்குட்டி வெளியே வந்தது. ஆனால் அது மற்றவைகள் போல அழகாக இல்லை. அது பெரிதாகவும் சாம்பல் நிறத்திலும் இருந்தது. மற்ற குட்டிகள் தங்கள் மஞ்சள் நிறத்துடன் அழகாக இருந்தனர். எல்லோரும் அதை பார்த்து சிரித்தனர். இது எவ்வளவு அசிங்கமாக இருக்கிறது என்று மற்ற வாத்துக்குட்டிகள் கிண்டல் செய்தனர். அம்மா வாத்து சோகமாக, இது எனது குட்டிதான், அழகாக இல்லாவிட்டாலும் என் பிள்ளைதான் என்று சொன்னாள். ஆனால் காலம் போன போது மற்ற வாத்துகளும் பறவைகளும் அதை ஏற்கவில்லை. அது சோகமாக அந்த குளத்தை விட்டு வெளியேறியது. அது பல இடங்களில் திரிந்தது. குளிர்காலம் வந்தது. மழை, பனி, காற்று எல்லாம் தாங்க முடியாமல் அது ஒரு பழைய குடிசைக்குள் ஒளிந்து கொண்டது. சில மாதங்கள் கடினமாக சென்றன. பிறகு வானம் வெயிலுடன் பிரகாசித்தது. பனி உருகியது. அந்த அசிங்கமான வாத்துக்குட்டி ஒரு குளம் அருகே சென்றது. அங்கே ஒரு அழகான வெண்மையான பறவைகள் நீந்தி கொண்டிருந்தன. அது பயந்து நின்றது. நானும் இவங்க மாதிரி அழகாக இருந்திருந்தால் என்று எண்ணியது. அந்த நேரம் நீரில் தன் பிரதிபலிப்பை பார்த்தது. இது நான் தானா இவ்வளவு அழகாக இருக்கிறேன் என்று கூறியது. அப்போதுதான் அதற்கு புரிந்தது, நான் அசிங்கமான வாத்துக்குட்டி இல்லை, ஒரு அழகான அன்னம் என்று. அதை சுற்றி இருந்த மற்ற அன்னங்கள் அதை வரவேற்றன. அனைவரும் அதனை பார்த்து எவ்வளவு அழகாக இருக்கிறது என்று கூறி அன்போடு அழைத்தனர். கதையின் நீதி: நீங்கள் வேறுபட்டதாக இருந்தாலும் அதுவே உங்கள் தனித்தன்மை. தாமதமாக இருந்தாலும் உண்மையான அழகும் திறமையும் வெளிப்படும். அசிங்கமாக தோன்றுவது கூட ஒரு நாள் அழகாக மாறலாம்.